அணுசக்தி அல்லாத நாடுகளுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களை இலங்கை ஆதரிக்கிறது. அணுசக்தி அல்லாத நாடுகளுக்கு சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு உத்தரவாதங்களை இலங்கை ஆதரிப்பதாக இலங்கையின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹெரத் கூறினார். குறிப்பாக மத்திய கிழக்கில் அணு ஆயுதம் இல்லாத மண்டலங்களை நிறுவுவதை ஆதரிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மீண்டும் ரணிலிடம் ஆட்சி அனுரவிடம் கோரிக்கை. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினருக்கு அனுபவம் இல்லை என நாம் தேர்தலுக்கு முன்னரே கூறினோம். தற்போது மக்கள் அதனை நடைமுறையில் காண்கின்றனர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி முறையாக ஆட்சி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் நாட்டை ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒப்படைத்து செல்லுங்கள் என்று அனுர அரசிடம் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணச் செலவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டக்குழு நிலை விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற போதே அவர் இதனை கூறினார். யாழில் வெடித்த மாபெரும் போராட்டம். இந்திய துணை தூதரகத்தில் மனு ஒன்றை கையளித்த கடற்தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக பேரணியாக வந்து யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதில் 5 மீனவ பிரதிநிதிகள் அழைத்து செல்லப்பட்டு யாழ் மாவட்ட செயலக அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது கடற்தொழிலாளர் யாழ் மாவட்ட செயலக அதிகாரியிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் மரண சடங்கில் வன்முறை. யாழ்ப்பாணத்தில் மரண சடங்கில் வன்முறையில் ஈடுபட்ட 3 இளைஞர்கள் ஒரு வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வட்டு தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியில் மரண சடங்கு ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது மரண சடங்கு நடந்த இடத்திலிருந்த சில இளைஞர்களிடையே முறைப்பாடு ஏற்பட்ட நிலையில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு போலீசார் வருகை தந்ததும் சிலர் தப்பி சென்றுள்ளனர். அத்துடன் மூவர் ஒரு வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.